கடகராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன கிரகங்கள்லாம் உங்களுக்கு வந்து யோக பலனை கொடுக்கறது, என்னென்ன கிரகங்கள்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனை தருவதற்காக காத்திருக்கிறது, அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதத்தின் வழிபாடு என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நல்ல பலனை நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியில் குருவுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. கடகராசிக்கு 6ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதி. இதில் 9ன்றது பாக்யஸ்தானமாக வந்துவிடும்போது அப்போது 6ஆம் இடம் வந்து பெருசாக வேலை செய்ய போகிறது இல்லை. அதனால் பாக்யாதிபதியாக ஒரு குருவாக ஒரு தந்தையாகத்தான் இந்த குரு உங்களுக்கு இருப்பார். அதனால் இந்த ஜென்மகுரு காலம் உங்களுக்கு வந்து அனுகூலமான பலனைத்தான் தரும். என்னென்னலாம் பலன் கொடுக்கும்? பணவரவு எதிர்பார்க்கலாம். கடகராசியில் இருக்கக்கூடியவர்கள் நவம்பர் மாதத்தில் பணவரவை எதிர்பார்க்கலாம். பணம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டால், ஒன்று, உங்களுடைய பிள்ளைகள் வந்து வேலைக்கு போகிற வயசில் இப்போ இருந்தாங்கன்னா வேலைக்கு போவாங்க. அப்போது புதுசாக அவங்களுடைய சேலரியும் இந்த ஃபேமிலிக்கு வரும். ரெண்டாவது, பிள்ளைகள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதில் வந்து வழக்கத்தை விட அதிக பண வரவு வரும். அப்புறம் 7ஆம் இடம், இந்த இடம் சொல்லும்போது அது வந்து மனைவி அல்லது கணவன். வாழ்க்கை துணைக்கு வந்து வேலை கிடைக்கலன்னு சொன்னால் இப்போ வேலை கிடைக்கும். அதாவது உங்களை வச்சு அவங்களுக்கு கடகராசியில் இருக்கக்கூடிய ஒரு கணவனுக்கு மனைவி வந்து வேலை பெறணும், வேலை இல்லாமல் இருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் முயற்சி பண்ணால் வேண்டிக்கிட்டால் அதுக்கான வேலைகளை பண்ணால் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் கடகராசியில் ஒரு மனைவி இருக்காங்க குடும்பத்தில்னா கணவனுக்கு வந்து வேலை சரியில்லை, நல்ல வேலை வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் அவங்களுக்கு வேலை கிடைச்சதுன்ற திருப்தி, அதனால் ஒரு பண வரவு வர்றது அப்படின்றது. மூன்றாவது, அப்பா கொடுப்பார். அப்பா வந்து நீங்கள் சின்ன பிள்ளையாக இருந்தாலும் கொடுப்பாரு, கல்யாணம் ஆகிட்டாலும் கொடுப்பாரு. நீங்கள் அப்பாவாயிட்டாலும் தாத்தாவாயிட்டாலும் அப்பா இருந்தாருன்னா அவர்கிட்ட போய் பணம் கேட்கலாம், அவர் கொடுப்பார். அப்படி இந்த குரு உங்களுக்கு பண வரவை தருகின்றார். இதுதான் வந்து மிகச்சிறந்த சாதகமான முதல் பலன். ரெண்டாவது, கடகராசியில் இருந்து யாரெல்லாம் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நான் வந்து படிப்பை பாதியில் நிறுத்திட்டேன், இப்போ தான் தெரியுது நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு இருந்தால் கூட பார்ட் டைமில் ஏதாவது ஒன்று படிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த காலம் வந்து அதை வந்து ஆரம்பிக்கிற ஒரு காலமாக இருக்கும். சில பேர் வந்து வேலையில் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு படிக்கிறதுக்கு வருவீங்க. அந்த விஷயம் நடக்கும். அதாவது உங்களுடைய ஆதங்கம் மனசில், நான் இதை விட்டுட்டேனே, இந்த காலத்தில் படிக்காமல் போயிட்டேனே அப்படின்னு சொன்னால் நீங்கள் படிக்கலாம். அப்புறம் திருமணத்துக்காக பார்த்துட்ருக்கீங்க, நல்ல இடத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்தது, நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க. இல்லை எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உயரமாக இருக்கணும், பொண்ணு வந்து குண்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஒல்லியாக இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படிலாம் ஏதோ ஒன்று சொல்லி நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த அலைன்ஸ் வந்து திரும்ப வரும். இப்போ.